ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாடுதான். அனைத்து பெருமாள் கோவில்களிலும் கூட்டம் அலைமோதும். அதிலும் புரட்டாசி சனிக்கிழமை இன்னும் அதிகமான கூட்டம் இருக்கும். புரட்டாசி மாதம் முழுவதும் விரதமிருக்க முடியாத பலர் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் மட்டும் விரதமிருந்து வழிபடுவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். திருப்பதியில் பிரம்மோற்சவம் நடப்பது போலவே பல பெருமாள் கோவில்களிலும் வருடாந்திர திருவிழாக்கள் நடைபெறுவது உண்டு. புரட்டாசி மாத சனிக்கிழமைகள் பெருமாள் விரதத்திற்கு உகந்தவை. புரட்டாசி சனிக்கிழமைகளில் யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஆனால் தான தர்மம் நிறைய செய்யலாம். காகத்திற்கு அன்று ஆலை இலையில் எள்ளும் வெல்லமும் வைத்து அன்னம் வைத்தால் சனியின் தாக்கம் நீங்கும். திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை புரட்டாசி சனிக்கிழமைகளில் வணங்குவது பெரும் புண்ணியத்தை அள்ளித்தரும். திருப்பதியில் புரட்டாசி சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாகும். நேரடியாக திருப்பதி சென்று வழிபட முடியாதவர்கள் வீட்டில் வெங்கடாஜலபதி திருவுருவத்தை படைத்து வைத்து வழிபடலாம். வீட்டில் வெங்கடாஜலபதி படம் ஒன்றை வைத்து துளசி மாலை சூட்டி வெங்கடாஜலபதி அஷ்டகம் சொல்லி பூஜை செய்ய வேண்டும். வழிபாட்டில் வெங்கடாஜலபதிக்கு உகந்த நைவேத்தியங்களை வைத்து வழிபடலாம். புரட்டாசி சனிக்கிழமை என்பது பெருமாளுக்கு மட்டுமல்ல, ஆஞ்சநேயரை வழிபடுவதற்கும் ஏற்ற நாளாகும். பொதுவாகவே சனிக்கிழமைகளில் விரதமிருந்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது சிறப்பானது. கிரக தோஷம் உள்ளவர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் சனியின் பிடியிலிருந்து நம்மை காப்பாற்றுவார். ஆஞ்சநேயரை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் அனுமனுக்கு முக்கிய வழிபாட்டு தினங்கள் ஆகும். அனுமனுக்கு செந்தூரம் பூசி வெண்ணெய் சாற்றி வெற்றிலை மாலை வடை மாலையோடு ஸ்ரீராமஜெயம் எழுத காகித மாலையும் அணிவித்து அனுமனின் அருள் பெறலாம். அனுமனுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டால் சனீஸ்வரனின் பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம். சனிக்கிழமை விரதம் எளிமையானது. பகலில் பழமும் நீர் கலந்த பானத்தை மட்டும் சாப்பிட்டு இரவில் எளிய உணவுடன் விரதம் முடிக்கலாம். மாலையில் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று எள் கலந்த நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும்.
சனிக்கிழமை விரதம் எல்லா மாதங்களிலும் கடைபிடிக்கலாம். புரட்டாசி மாத சனிக்கிழமை மிகவும் விசேஷம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதமிருந்தால் ஆண்டு முழுவதும் சனிக்கிழமைகளில் விரதமிருந்த பலன் கிடைக்கும். சகல செல்வமும் பெற்று ஒருவர் வாழ வேண்டும் என்றால் சனிக்கிழமைகளில் விரதத்தை கடைபிடிக்கலாம். கிரக தோஷம் உள்ளவர்கள், சனியால் கடுமையான துன்பத்தை அனுபவிப்பவர்கள், முயற்சிகளில் தோல்வி அல்லது தடை ஏற்படுபவர்கள், அடிக்கடி விபத்துகளில் சிக்குபவர்கள், அடிக்கடி உடல் நல பாதிப்பிற்கு உள்ளானவர்கள் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாட்டினை மேற்கொள்வது சிறப்பு. இதனால் வாழ்க்கையின் மிக பெரிய மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. புரட்டாசி சனிக்கிழமையில் சனிக்கிழமை விரதத்தை கடைபிடிக்க துவங்குவது நல்லது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.